அத்தியாயம் நான்கு. தகாத காதல். தன் கண்களையே பார்த்து கொண்டிருக்கும் ராஜகுமாரனின் நீல கண்களை அலிஷாவும் பார்க்கத் தொடங்கினாள். இரண்டொரு கணம் கூட அவளால் தொடர்ந்து பார்க்க முடியவில்லை. சட்டென்று குனிந்து எச்சில் விழுங்கினாள். மீண்டும் மெல்ல தலை நிமிர்ந்து, ஹோம், சொல்லுங்கள் காட்டேரி ஐயா, நீங்கள் எந்த கிரகத்தில் இருந்து பூமிக்கு வந்தீர்கள் என்று ராஜகுமாரனின் முகத்தை பார்த்து கொண்டே அலிஷா கேட்டாள். வேறு கிரகத்தில் இருந்தெல்லாம் நான் வரவில்லை. எங்கள் இனம் பூமியில் தான் தோன்றியது. ஓ சரிங்க காட்டேரி ஐயா, பூமியில் எந்த இடம்? பாதாள உலகமா அல்லது இருள் உலகமா என்று கேலியாக கேட்பது போல் கேட்டாள். எந்த இடம் என்று சரியாக தெரியாது. ஆனால் நாங்கள் நாங்களாக வாழ இருள் தான் ஏற்ற சூழ்நிலை. ஹோம், உங்கள் கதை சுவாரஸ்யமாக உள்ளதே. மேற்கொண்டு சொல்லுங்கள் காட்டேரி ஐயா. நான் போய் சொல்லவில்லை அலிஷா, நான் சொல்வதெல்லாம் உண்மை. அப்படியா? எனக்கு ஒரு சந்தேகம். உங்கள் இனத்தை சேர்ந்தோர் பகலில் ஆணாகவும் இரவில் பெண்ணாகவும் இருப்பீர்களோ? இல்லை, என்னை போல் மனித இனத்தை நேசிப்போர் மட்டும் அவ்வாறு உருமாறுவோம். நாங்கள் எந்த உருவத்திற்கு மாறினாலும் இரவில் எங்கள் உண்மையான உருவத்திற்கு வந்து விடுவோம். ஆஹான், அப்படியானால் உன்னை தவிர உங்கள் இனத்தோர் யாருக்கும் மனிதர்களை பிடிக்காதோ? சிலருக்கு பிடிக்கும், பலருக்கும் பிடிக்காது. பிடித்த சிலரும் மனிதர்களுடன் பழக பயம் கொள்வார்கள் என்று ராஜகுமாரன் சொல்லும் நேரம், என்னது காட்டேரிகளுக்கு மனிதனை கண்டு பயமா என்று திகைப்பில் கேட்பது போல் பாசாங்கு செய்தாள் அலிஷா. ஆம், காட்டேரி இனத்தின் அழிவிற்கு காரணம் மனித இனத்தை சேர்ந்தோர்கள்தான். ஓ, பின் எதற்காக உங்களில் சிலர் மனிதர்களை நேசிக்கிறார்கள்? ஏனென்றால் உன்னை போல் புனித ஆத்மாக்களும் மனித இனத்தில் இருக்கிறார்கள் என்று ராஜகுமாரன் சொன்னதும் ஒரு கணம் வெட்கம் கொண்டாள் அலிஷா. தன் வெட்கத்தை மறைத்து கொண்டு, ஹோம், அப்படியானால் மனித இனத்தில் உள்ள நல்லவர்களிடம் பழகுவதற்காக தான் நீயும் மனிதனாக மாறி உள்ளாயா என்று அலிஷா கேட்டாள். ஆமாம், நேற்று இரவில் நான் கண்ட அந்த பெண் தான் நீ. அதாவது அந்த ராஜகுமாரி தான் இந்த ராஜகுமாரன். அப்படித்தானே? ஹம், ஆமாம். நீ காட்டேரி பெண் என்றால் எதற்காக மனிதனாக மாறும் நேரம் மட்டும் ஆணாக மாறுகிறாய்? காட்டேரி இனத்தை பொறுத்தவரை மனிதர்களுடன் பேசவோ பழகவோ கூடாது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அப்படி ஒரு இனம் இருக்கிறது என்பதையே காட்டிக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் தன்னை விட சக்தி வாய்ந்த இனம் இருக்கிறது என்று மனித இனத்திற்கு தெரிந்தால் அந்த இனத்தை அழித்து விடுவார்கள். அதனால் தான் நாங்கள் இருளில் மறைந்து வாழ்கிறோம். அவ்வாறு மறைந்து வாழும் எனக்கும் சுதந்திரமாக வாழும் மனிதர்களை பார்க்கும் போதெல்லாம் என்னால் இதுபோல் சுதந்திரமாக இருக்க முடியவில்லையே என்ற ஏக்கம் வரும்.
என் ஏக்கத்தை என் தந்தையிடம் சொல்வேன். அவரோ எங்கள் முன்னோர்கள் மனிதர்களால் அடைந்த இன்னல்களை சொல்லி என் ஆசையை முடக்கி விடுவார். ஆனாலும் என் ஆசை என்றும் என்னை விட்டு சென்றதில்லை. அவ்வாறு என் ஆசையின் பாதையில் நான் ஓடும் நேரம் தான் எங்களால் உருமாற முடியும் என்பதை நான் அறிந்து கொண்டேன். எனது சக்தியை பயன்படுத்தி தான் நான் மனிதனாக உருமாறினேன். மனிதர்களிலும் பெண்களை விட ஆண்கள் தான் இன்னும் சுதந்திரமாக இருக்கிறார்கள் என்பதனால் ஆண் உருவத்தை நான் தேர்ந்தெடுத்தேன். இத்தனை நேரம் ராஜகுமாரன் சொன்னதை விளையாட்டாக எடுத்து கொண்டாலும் அவன் இறுதியாக சொன்ன இந்த விளக்கம் அலிஷாவை சிந்திக்க வைத்தது. ராஜகுமாரனின் கண்களையே கூர்ந்து பார்த்தாள். இந்த முறை அவன் கண்களில் இருந்து தன் பார்வையை விலக்காமல் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். ஓரிரு நிமிடங்கள் கழித்து சில அடிகள் பின்னால் எடுத்து வைத்து விட்டு, இல்லை இல்லை, நீ என்னிடம் பொய் சொல்கிறாய், நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக ராஜகுமாரனின் அருகே வந்து அவன் கன்னத்தில் தன் கையை வைத்து கொண்டு, டேய், இப்பொழுது நீ என்னிடம் கூறியது பொய்தானே என்று சற்று பரிதாபம் நிறைந்த குரலில் கேட்டாள் அலிஷா. பதில் சொல்லாமல் இரண்டு அடிகள் பின்னால் எடுத்து வைத்து, நான் சொல்வது உண்மைதான் என்பது போல் அவளை விட்டு விலகி சென்றான் ராஜகுமாரன். அலிஷாவின் கண்கள் மெல்ல கலங்கத் தொடங்கின. கலங்கிய வேகத்தில் கண்ணீரையும் சிந்த தொடங்கின. என்னை மன்னித்து விடு அலிஷா என்றான் ராஜகுமாரன். வேகமாக தன் கண்ணீரை துடைத்துவிட்டு, உன்னால் உன் உருவத்தை மாற்ற முடியும் அல்லவா? எனக்காக உன் உருவத்தை மாற்றி காட்டு, அப்பொழுது நான் நம்புகிறேன் என்று அலிஷா சொன்னாள். உருவத்தை நான் மாற்றும் நேரம் யாரேனும் என்னை பார்த்து விட்டால் அது மிக பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். ஆனால் நான் காட்டேரி என்பதை நிரூபிக்க என்னிடம் வேறு வழி உள்ளது. என் கண்களை சில நொடிகள் பார்த்து கொண்டே இரு என்று ராஜகுமாரன் சொன்னதும் அவன் கண்களை பார்க்க தொடங்கினாள். அடுத்த கணமே தன் பார்வையை வேறொரு பக்கம் கொண்டு சென்று விட்டு, இல்லை, நான் பார்க்க மாட்டேன். நீ என் ராஜகுமாரன் தான், காட்டேரி இல்லை என்று சொல்லிவிட்டு அங்கே இருந்து வகுப்பறையை நோக்கி ஓடினாள் அலிஷா. மூச்சு வாங்கிக் கொண்டே வகுப்பறையின் பக்கம் வந்து வாசல் வழியே உள்ளே எட்டி பார்த்தாள். அவளுக்கு முன் அங்கே ராஜகுமாரன் வந்திருந்தான். இரண்டொரு கணம் அவனை பார்த்து விட்டு அங்கே இருந்து வேறு பக்கம் சென்றாள். கல்லூரியின் நூலகத்தின் உள்ளே நுழைந்தாள். ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு இதுவரை அவள் ராஜகுமாரனுடன் பழகிய நாட்களைப் பற்றி யோசித்து பார்க்க தொடங்கினாள். இந்த இரண்டு ஆண்டுகளில் ஒருமுறை கூட அவனை அவள் நேரில் சந்தித்தது இல்லை. ஏன் இரவில் குரல் அழைப்பில் கூட பேசியது இல்லை. அவனுடைய வீட்டிற்கும் அழைத்து சென்றதில்லை. அவன் அவனது குடும்பத்தினரையும் அறிமுகம் செய்து வைத்தது இல்லை. இதையெல்லாம் நினைத்து கொண்டே சற்று முன் அவன் சொன்ன விஷயத்தையும் ஒப்பிட்டு பார்த்தாள்.
அவளை அறியாமலே அவன் காட்டேரி தான் என்பதை அவள் மனம் ஒப்புக்கொண்டது. ஏற்கனவே அழுது கொண்டே யோசித்த அவள் இப்பொழுது வாய்விட்டு கதறி அழத் தொடங்கினாள். அவள் அழுவதன் காரணம் அவன் காட்டேரி என்பதற்காக அல்ல, அவன் ஒரு பெண் என்பதற்காக தான். ஆம், காட்டேரி மீது கொண்ட காதலை ஏற்கும் இந்த சமூகம் ஒரு பெண்ணின் மீது இன்னொரு பெண் கொண்ட காதலை ஏற்காது. உண்மையான காதல் என்றாலும் அது தகாத காதலாகி விடும்.